அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். قال الله تعالى في القرآن العظيم: ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العلي العليم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 17வது நோன்பிற்குரிய தராவிகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை சுமார் 22 ஜுசுக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினத்திலே தராவிகிலே ஓதப்பட்ட ஒரு வசனம், வமையுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா. அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றியை கொண்டு விட்டார் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு அழகிய வசனம் இன்றைய தினத்திலே தராவிகளே ஓதப்பட்டது. அது மாத்திரமல்ல, இன்றைய தினம் 17வது இரவு, ரமலானுடைய 17வது இரவு என்று சொன்னாலே பத்ர் சஹாபாக்களுடைய ஞாபகம்தான் வரும். இன்றைய தினம் பத்ர் சஹாபாக்களினுடைய அவர்களை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகிலிருந்து இந்த உலகத்திலே யாரெல்லாம் கியாமத் நாள் வரை ஷஹீதாகிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் சுஹதாக்களினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்த்தி இருக்கிறான். அந்த அளவிற்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பிற்குரிய தினம், துஆக்கள் கபூல் செய்யப்பட்ட ஒரு தினம், அல்லாஹ்வுடைய உதவி இறங்கிய தினம். அதை அல்லாஹ் அருள்முறையில் இப்படி பதிவு செய்வான்: வலக்கது நசரக்குமுல்லாஹு பி பத்ரின், பத்ரிலே நாம் அவர்களுக்கு உதவி செய்தோம் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்வான். இன்னொரு இடத்துல பி சலாசத்தி ஆலாபி மினல் மலாய்க்கத்தி முன்சரீன், 3000 மலக்குமார்களை நாம் இறக்கி அவர்களுக்கு உதவி செய்தோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான். அந்த அளவிற்கு பல சிறப்புகள் அடங்கிய இன்றைய தினம் என்பது பத்ரினுடைய வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக வேண்டி பத்ர் சஹாபாக்களுக்கு குறைவானவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்தான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபித்தோழர்களுடைய ஈமானுடைய வலிமையை, அவர்களுடைய இறை நம்பிக்கையாளர்கள் மீது வைத்திருந்த அந்த பற்றை, அதே போல இறைவனுடைய விரோதிகளாக இருந்த இறை மறுப்பாளர்கள் மீது அவர்கள் வெளிப்படுத்திய வெறுப்பை இந்த பத்ரிலே அவர்கள் தங்களுடைய செயல்களால் வெளிப்படுத்தினார்கள் என்று சொன்னால் அது ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒன்று தெரியுமா, இந்த போரிலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய தாயினுடைய சகோதரர் ஆசிப்னு ஹிஷாம் என்பவரை உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த பத்ர் போரில் தான் கொன்னாங்க. யார்? அவருடைய தாயுடன் பிறந்தவர். அதே போல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகன் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் சொன்னார்கள், பின் ஒரு நாளிலே பத்ர் நாளில் மாத்திரம் நீ எனக்கு எதிர வந்திருந்தேன்னு சொன்னால் மகன் கூட பார்த்துருக்க மாட்டேன், உன்னைய வெட்டி வீழ்த்திருப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் ஹம்சார் அலி அல்லா, அலி அலி அல்லா, உபைதா இப்னு ஹாரிஸ் அலி அல்லா அவர்களெல்லாம் அவருடைய தந்தையினுடைய சகோதரரான உத்துபா, ஷைபா, வலீத் பின் உத்துபா போன்ற ஆகியவர்களெல்லாம் கொன்றார்கள் என்று சொன்னால், இப்படி பின்னணியாக வைத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதற்காக வேண்டி இவர்களுக்காக வேண்டிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தையே இறக்கி வைத்தான். என்ன வசனம்? லா தஜிது கோமை யுமினூன பில்லா வல் யௌமில் ஆஹிர் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹு வலவு கானு ஆபாஅஹும் அவ் அப்னாஅஹும் அவ் இஹ்வானஹும் அவ் அஷீரத்தஹும் உலாய்க கத்தப ஃபீ குலூபிஹிமில் ஈமான். அதாவது அல்லாஹ் கியாமத்து நாள் இதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு முஃமின்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹையும் அவனது ரசூலையும் யாரெல்லாம் பகைமை கொண்டார்களோ அவர்களை அவங்க நேசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கினான். அவங்க யாருன்னு சொன்னால் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகைமை கொள்ளக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதை அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லுவான். அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் அல்லது அவர்களுடைய மகன்களாக இருந்தாலும் அல்லது அவர்களுடைய சகோதரர்களாக இருந்த குடும்பத்தார்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரசூலை பகைத்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் எங்களுக்கும் பகைவர்கள்தான் என்பதாக அவர்கள் நிற்பார்கள், நின்றார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்திருப்பான். அந்த வசனத்தினுடைய கடைசி எப்படி அல்லாஹ் முடித்திருப்பான் தெரியுமா? அத்தகைய இதயங்களிலே அல்லாஹ் நம்பிக்கையை எழுதி பதித்து விட்டான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருப்பான். எண்ணித்திற்குரியவர்களே, எவ்வளோ பெரிய செய்தி, எவ்வளோ பெரிய ஈமான் தாரிகளாக அவர்கள் இருந்திருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்தை எப்படி கொடுத்திருப்பான். ஒரே ஒரு விஷயம், இந்த நல்ல நேரத்தில் அவர்களை பற்றி அவர்களுடைய அல்லாஹ் அவர்களுடைய தர்ஜாவை எந்த அளவிற்கு உயர்த்திருக்கின்றான் என்பதை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது ஒரு 5 விஷயங்கள்.
அல் ஃபகீஹ் அபுல் லைஸ் அஸ்-சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், சுஹதாக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 5 சிறப்புகளை கொண்டு கண்ணியம் செய்திருக்கிறான். அதுபோல சிறப்பை நான் உட்பட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் உட்பட எந்த நபிமார்களும் பெறவில்லை என்பதாக சொல்கிறார்கள். அப்போ நபிமார்களை விட உயர்ந்தவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை ஆக்கியிருக்கிறான் சுஹதாக்களை. என்ன முதலாவது விஷயம், எல்லா நபிமார்களின் உயிரையும் மௌத்தினுடைய அதிபதி இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானே உயிரை கைப்பற்றுவாங்க. ஆனால் சுஹதாக்களுடைய உயிரை அல்லாஹுவே கைப்பற்றுவானாம். எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்கள். இரண்டாவது சிறப்பு, எல்லா நபிமார்களுக்கும் மரணமான பின்னால் குளிப்பாட்டப்படுவாங்க. எல்லா நபிமார்களும் குளிப்பாட்டப்பட்டாங்க, நானும் குளிப்பாட்டப்படுவேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனால் சுஹதாக்கள் குளிப்பாட்டப்பட மாட்டார்கள். அவங்க எந்த உடலிலே எத்தனை வெட்டுக்காயங்களோடு அவர்கள் ஷஹீதாகினார்களோ அதே போல் அவர்கள் அடக்கப்படுவார்கள். இந்த உலகிலே அவர்கள் தண்ணீரின் பக்கம் தேவையாக மாட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகிரத்திலே அவர்களுக்கு நீரை கொண்டு கண்ணியப்படுத்துவான், புனிதமிக்க நீரால் அவர்களை கண்ணியப்படுத்துவான். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, எல்லா நபிமார்களும் மரணித்த பின்னால கஃனிடப்படுவாங்க. துணியை, வெண்மை நிற துணியை போர்த்தப்பட்டார்கள். நானும் அதே போல கஃனிடப்படுவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, ஆனால் சுஹதாக்கள் இருக்கிறாங்களே அவங்க கஃனிடப்பட மாட்டார்கள். அவர்கள் போரிலே எந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸோடு அப்படியே அடக்கம் செய்யப்படுவார்கள். இது மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பு, எல்லா நபிமார்களும் மரணித்த பின்பு அவர்களை மரணித்தவர்கள் என்பதுதான் கூறப்படும். நானும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், நானும் மரணித்து விட்டாலும் என்னையும் முஹம்மது அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதாகத்தான் சொல்வார்கள். ஆனால் சுஹதாக்கள் மரணித்து விட்டால் அவர்களை மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்பதாக அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்கிறான். அப்போ அவங்க மரணித்தவர்கள் என்பதாக சொல்லக்கூடாது, ஷஹீதானவர்கள் என்பதாக சொல்ல வேண்டும். நான்காவது சிறப்பு. ஐந்தாவதாக, எல்லா நபிமார்களுக்கும் மறுமை நாளையிலே சிபாரிசு செய்யக்கூடிய உரிமை வழங்கப்படும். ஆனால் சுகதாக்கள் ஒவ்வொரு நாளும் சிபாரிசு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு பத்ர் சுகதாக்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த அளவிற்கு உயர்ந்த தரஜாவிலே வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய சந்ததியர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தான் என்ற செய்தி ஹதீதிலே வருகிறது. முஅவ்வித் இப்னு அஃப்ராவு ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பத்ர் போரிலே கொல்லப்பட்ட சுஹதாக்களில் அவர்களும் ஒரு ஷஹீத். இவருடைய மகள் ருஃபை என்று சொல்லக்கூடிய ருஃபை பின் முஅவ்வித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், முஅவ்வித் ரலியல்லாஹு அவர்களுடைய மகளார் ருஃபை அவர்கள் ஒரு நாள் லுகருக்கு முன்னால் ஒரு சின்ன தூக்கம் தூங்குவாங்க. அந்த கைலூலான்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன தூக்கம் தூங்குகின்ற பொழுது அவர்களுடைய தலையில் தலை வச்சு படுக்கிறாங்க. அப்போ ஒரு கருப்பு நிற ஒரு உருவம் அவர்களுக்கு மேலே வந்து உட்காருது. உட்கார்ந்து அவர்களை தொந்தரவு செய்து அவர்களை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்திலே வானத்திலிருந்து ஒரு மஞ்சள் நிறத்திலான ஒரு காகித துண்டு வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து விழுது. விழுந்த உடனே அந்த கருப்பு நிற உருவம் அதை எடுத்து படித்து பார்க்கிறது. அதிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதாக ஆரம்பிக்கப்பட்டு அதிலே இது மேலான ரப்பிடமிருந்து, இறைவனிடமிருந்து, இறைவனுடைய அடிமையின் பக்கம் எழுதப்பட்டதாகும் என்பதாக எழுதப்பட்டிருந்தது. சாலிஹான பத்ர் சஹாபியினுடைய நல்லடியாருடைய மகளான என் அடிமை பெண்ணை தீங்கு செய்ய உனக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதாக எச்சரிக்கை செய்யப்பட்டிருந்தது. இதை பார்த்த உடனே, பார்த்ததும் கோபத்திலே அந்த பேப்பரை தூக்கி போட்டு இந்த அவர்களுடைய மகளை என்ன செஞ்ச முட்டியில் ஓங்கி அடிச்சுட்டு எந்திரிச்சு ஓடிருச்சான். அவங்க சொல்கிறாங்க, அதனுடைய வேதனை நான் மௌத்தாகின்ற வரை அனுபவித்து வந்தேன் என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸை பைஹகி இமாம் தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டுவிட்டு பிறகு தான் எழுதிய அடிக்குறிப்பிலே ஒரு நிகழ்ச்சியில் பத்ர் சஹாபியினுடைய பரக்கத்தினால் அவருடைய மகளுக்கு ஏற்பட்ட துன்பத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீக்கியிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது என்பதாக எழுதியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு பத்ர் சஹாபாக்களுடைய சிறப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவிற்கு வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்த ரமலானுடைய 17ஆம் நாள் இரவு என்பது மறக்க முடியாத அவர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அழகிய தினம் மாத்திரமல்ல. இன்றைய தினத்திலே அவருடைய பெயரை சொல்லி நாம் நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கபூல் செய்ய காத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபித்தோழர்களை சங்கைப்படுத்துவானாக. அவர்களுடைய பரக்கத்தினால் நம்முடைய வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசந்தமாக்குவானாக. மேன்மை தங்கிய பத்ர் சஹாபாக்களை உலக அழிவு நாள் வரை மேன்மைப்படுத்தி நினைவு கூர்ந்து வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.